வெகு காலமாக வெகு காலமாக இந்த மெசேஜை சொல்றதுக்காக ஒரு மெசேஞ்சருக்காக காத்துக்கிட்டு இருந்த ஒரு பெருங்கூட்டத்திற்கு கிடைத்த ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஞ்சரை நம்பி ஒவ்வொருவருமே இங்கு ஐடி விங்காக மாறி, ஒவ்வொருவருமே இங்கு ஒரு காரியகர்த்தாவாக மாறி, அவங்க கட்சியில உறுப்பினராக இருக்காங்க, உறுப்பினராக இல்லை, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இந்த சித்தாந்தத்தை, நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கொள்கையை இந்த மண்ணில் நிலைச்சு அதை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் கொண்டு சேர்ப்பதற்கு, இந்த திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து களமாடுவதற்கு முதல் தடவை ஒருத்தன் வந்துட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை கொடுத்தது தான் அண்ணாமலையுடைய வெற்றி. annamalai தேர்தலில் வெற்றி அடைஞ்சாரா தோல்வி அடைஞ்சாரா அதான் உலகத்துக்கே தெரியுமே.
தெரியும்.
நீ தான் பாக்குறியே, ரிப்போர்ட்ஸ் இருக்கு, டேட்டா இருக்கு, எடுத்து வச்சுக்கோ. இதுக்கு முன்னாடி பாஜக வாங்கின வாக்கு என்ன, இப்போ வாங்குற வாக்கு என்ன, இதற்கு முன்பாக எந்தெந்த அலையன்ஸ்ல இருந்தபோது எவ்வளோ வாங்கினாங்க, இப்போ எந்த அலையன்ஸ்ல இருந்து என்ன வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் பாஜக ஒரு சுமையாக பார்க்கப்பட்ட காலகட்டம்.
ம் இப்போ அதிமுக ஓப்பனா வந்து பாஜக இருந்திருந்தா நாங்க வந்து நாற்பது தொகுதி ஜெயிச்சிருப்போம், முப்பது தொகுதி ஜெயிச்சிருப்போம்.
அதை சொன்னதற்கு பிறகும் கூட என்ன இங்க ஒரு டிஸ்கஷன் வரும்னா, இது வந்து ஒருத்தங்க தான் சொன்னாங்க, இது அதிமுகவினுடைய ஒட்டுமொத்த கருத்தல்ல, அதிமுக வந்து எங்க கூட அலையன்ஸ் வைக்க விரும்பல அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீ வேணா நேரா போயிட்டு இப்போதைக்கு இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏஸா இருக்கட்டும், அல்லது இதற்கு முன்பாக முன்னாள் அமைச்சர்கள் இப்போது தோற்றுவிட்டு கூப்பில் உட்கார்ந்துருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அடுத்த தேர்தலில் ஜெயிச்சு எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்.
முன்னாள் அமைச்சர்கள்.
கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் வெறும் எம்எல்ஏவா இருந்துடும். ஏன்னா பத்து வருஷம் அவங்க மினிஸ்டர்ஸாக இருந்து பழகினவங்க, ஆளுங்கட்சியாகவே இருந்தவங்க, அதனால பல அனுகூலங்கள் அடைஞ்சவங்க. இப்போ அவங்க கிட்டலாம் போயிட்டு தனிப்பட்ட முறையில பாஜக இருந்தா உங்க தொகுதியில வெல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இல்லாம இருந்தா வெல்ல முடியுமான்னு கேளுங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களை நிறுத்த போது அதிமுக கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுலேருந்து நூத்தி எழுபது பேர் பாஜக எங்களோடு வர வேண்டும் என்று தான் சொல்லுவாங்க. நான் அடிக்கடி பல முறை சொல்லியிருக்கேன், பாஜகவினுடைய ஓட்டுக்கும் அதிமுகவினுடைய ஓட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிமெட்ரி, ஓகே, இருவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு வாக்கு வங்கியை தனித்தனியாக பிரித்ததில் யாருக்கு லாபம்? பாஜகவுக்கு தான் லாபம். ஓகே, அவங்க எப்படி இது வரைக்கும் ஓட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, சென்ட்ரல் எலெக்ஷனா ஓகே அங்கே போடுவோம், ஸ்டேட் எலெக்ஷனா இங்கே போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. ஈவன் தோ பாஜக தேமுதிக மாதிரியான ஒரு கட்சியோட அல்லது திமுக மாதிரியான ஒரு கட்சியோட அலையன்ஸ் பண்ணா கூட பாஜகவினராகவே இருந்து கொண்டு அதிமுகவுக்கு வாக்களித்துக் கொண்டிருந்த ஒரு பெருங்கூட்டம் உண்டு. இன்னைக்கு அந்த பெருங்கூட்டம் அதிலிருந்து வெளியில வந்து ஓகே வேணாம், நமக்கே நமக்கென்று ஒரு தலைவன் உருவாகிட்டாரு, நம்மளுடைய கட்சிக்கென்று ஒரு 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 நம்பிக்கை வந்துருச்சுங்கிற ஒரு எண்ணத்தை விதைத்தது தான் அண்ணாமலையினுடைய ரெக்கார்ட்.